இந்தியாவை உலுக்கிய என்பதுடன் 260 பேரை கொடூரமாக கொன்ற அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்தின் முதற்கட்ட விசாரணை அறிக்கை வெளியாகி பல அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அத்தனை உயிர்களை பலியாக்கிய இந்த விமான விபத்துக்கான காரணம் எவையென பல அதிர்ச்சியான விடயங்களை உள்ளடக்கிய முதற்கட்ட விசாரணை அறிக்கையை பற்றித்தான் இப்போது பார்க்க போகிறோம். விமான விபத்து புலனாய்வு பணியக அதிகாரிகளால் இந்திய மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சுக்கு கடந்த ஜூலை மாதம் 8ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை தற்போது பொது வெளியில் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதி இந்தியா அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு 242 பேருடன் பயணித்த ஏர் இந்தியா விமானம் புறப்பட்டு 30 நிமிடங்களில் மருத்துவ மாணவர்களின் விடுதியில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் விமானத்தில் பயணித்த 241 பேர் உட்பட விடுதியில் இருந்த மாணவர்கள், பணியாட்கள் என 260 பேர் பலியாகியதுடன் பலர் படுகாயமடைந்தனர். பலருடைய கனவுகளை கலைத்த இந்த கொடூர விபத்துக்கான காரணத்தை அனைவரும் தேடிக்கொண்டிருந்த நிலையில் முதற்கட்ட விசாரணை அறிக்கையில் பிரதான காரணம் வெளியாகியுள்ளது. முழுமையான அறிக்கை வெளியாக இன்னும் 6 மாதங்கள் ஆகலாம் என தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் அகமதாபாத் விமான விபத்துக்கு என்ஜின்களுக்கான எரிபொருள் விநியோகம் தடைப்பட்டதே பிரதான காரணம் என 15 பக்கங்கள் கொண்ட முதற்கட்ட விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானம் புறப்பட்ட சில நொடிகளிலேயே எரிபொருள் விநியோகம் துண்டிக்கப்பட்டதுடன் 2 இயந்திரங்களும் செயலிழந்ததாக விசாரணை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் பறவைகளால் பாதிப்பு ஏற்பட்டதா என விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. ஆனால் அவ்வாறு எந்த ஆபத்தும் பறவைகளால் விமானத்திற்கு ஏற்படவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் மிக முக்கியமாக விமானத்தின் கருப்பு பெட்டி பாதிப்பில்லாமல் மீட்கப்பட்டது. அதிலிருந்த உரையாடல்கள் பெறப்பட்டது. அந்த அறிக்கையில் இரு விமானிகள் பேசிக்கொண்ட தகவல்களும் வெளியாகியுள்ளன. ஒரு விமானி தனது சக விமானியிடம் எரிபொருள் செல்லும் வால்வை ஏன் அடைத்தீர்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு நான் அந்த வால்வை அடைக்கவில்லை என மற்றொரு விமானி பதில் கூறியதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை விமானத்தின் இரு இயந்திரங்களும் செயலிழந்த நிலையில் விமானத்தை அவசரமாக தரையிறக்க விமானிகள் முயற்சித்துள்ளனர். அப்போது எரிபொருள் செல்லும் 2 வால்வுகளும் மீண்டும் செயல்பட தொடங்கி இரு இயந்திரம் மட்டுமே செயல்பட்டுள்ளது.
இதனால் விமானம் மேலெழ முடியாமல் கீழே விழுந்து நொறுங்கியுள்ளது. கட்டடங்கள் மீது விழுந்து தீப்பற்றியதே விமானம் முழுவதுமாக சேதமடைய காரணம் என்றும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலருடைய கனவுகளை ஒரு நொடியில் சிதைத்த இந்த விபத்துக்கான காரணம் தற்போது வெளியாக இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்பதே எல்லோருடைய கோரிக்கையாகும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.